அத்திரீரபத்தியம் அபிகாங்ஷிதாஹதுஷ்டோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தஹ. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி ப்ரெடிக்ஷன்ஸில் எத்தகையான சிறப்புண்டு நான் ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வெரி வெரி ப்ராஸ்பரஸ் இயர்ன்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம. ஏன்னா கிரகங்களுடைய உலா வரும் நிலைகள் அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் வந்து சனி பகவான் வந்து பலம் பொருந்திய தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கு ராகு பகவான் வந்து மீனத்துல வந்து குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஸோ குரு போல செயல்படுவார். அடுத்து முதல் வருஷத்துல முதல் நாலு மாதங்கள் வந்து, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை முழு சுபராகிய குரு பகவான், முழு சுபக்கிரகமாகிய குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுது, கேது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்திமான் போல செயல்படுவார், மோட்சக்காரக்கர். ஸோ மோட்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல வந்து, அதாவது ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டாகின ஒரு நல்ல அறிவாற்றலை கொடுப்பாரு. அத்தகையான ஒரு சிறப்பு நமக்கு வந்து காமிக்கிறது. எல்லாத்தையும் விட தனுசுல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார். முழு சுபக்கிரகங்களாகிய புதனும் சுக்கிரன்னு செவ்வாய் மூணு கிரகங்களை வந்து அந்த இடத்துல கூட்டணி இருக்கிறதுன்றது விசேஷம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்யஸ்தானமாகிய தனுசு ராசியில நெருப்பு ராசியில வந்து செவ்வாய் புதன் சுக்கிரன் என்ற சுபக்கிரகங்களோடு கூடி இருக்கிறது வந்து மகத்தான நன்மை செய்யும். எல்லாத்தையும் விட நமக்கு வந்து தை மாசத்துல வந்து ஆஹ் சூரிய பகவான் வந்து பொங்கலுக்கு சூ அவர் வந்து மகர ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? ஸோ மகர சங்கிரமணத்துக்கு அப்புறம், அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் நமக்கு. இது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு சிறப்பு, இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை உலா வரும் நிலைகளை பார்க்கும்போது சூப்பரான நிதி. குரு வந்து ஆட்சி பா அதாவது குரு வந்து மேஷத்தில் இருக்காரு, அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் ராகு சனி பகவான் எல்லா நவக்கிரகங்களின் கோள்களின் ஜஸ்ட் லைக் பிளானட்டரி ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா it's an excellent ப்ரெடிக்ஷன்ஸுக்கு வழிகாட்டுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு வந்து மிகுதியான நன்மைகள் நடக்க வந்தாலும் மாட்டுக்கிறது கிடையாது. எனிஹவ் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்தினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொன்னபடி மேக்ஸிமம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி ஒரு மாத பலன்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் எப்படி நடக்கும், அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம காணொலியில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எத்தகையான சிறப்புகள் காத்திருக்கிறது, அடுத்து முப்பது நாட்கள் இவங்க பெறப்போகும் நன்மைகள் என்ன, யோகங்கள் என்ன அப்படின்றது நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மாத தொடக்கத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். இது ஒரு மிகப்பெரிய அம்சம். பாக்கியாதிபதி வந்து உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறார். ஸோ குரு செவ்வாய் பரிவர்த்தனம் என்பதை ஏற்படுகிறது. குரு செவ்வாய் பரிவர்த்தனம் என்றது தெரியுமா? எதிர்பாராத தனயோகம். ஏன்னா குரு வந்து பணம், செவ்வாய் வந்து பூமி. ஏதோ ஒரு வகையில வந்து மிகப்பெரிய ஒரு பரிவர்த்தனம் ஆகும். அதாவது ஏதோ ஒரு பூமி வித்தி பணம் வரும், இல்லை பூர்வீக ஏதோ ஒரு உயில் சம்பந்தமான சொத்துகள் முன்னோர்கள் வழியா, தந்தை வழியா ஏதோ ஒரு நீண்ட வருஷங்கள பிரச்சனைகள் லோ இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸில் இருந்திருக்கும். அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சி அது மூலமா நீங்க ஒரு மிகப்பெரிய செல்வத்தை அடைவீர்கள் என்றது பிரிகுமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். அதாவது குருமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய யோகத்தை உருவாக்குகிறது. ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். அதுக்கப்புறம் அதோட போகாம அவன் என்ன பண்ணியிருக்க, தனாதிபதி குடும்பஸ்தானாதிபதினு கொண்டு வந்து ஒன்பதுல ஜாயின் பண்றான். அங்கே சுக்கிரனும் மறுபடியும் வந்து ரெண்டோட உன் பாகிஸ்தானத்துல இணையிறா. மூணு கூடையவன் ஆறு கூடையவன் இணையிறா. ராசிக்கு வந்து ரெண்டு ஏழு கூடியவனை உங்களுக்கு வந்து இணையிறார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, புதன் சுக்கிரன் செவ்வாய் மூணு கிரகங்களும் சேர்ந்து பாக்கியத்தில் இருக்கிறது அபார தனபாக்கியங்கள் அள்ளித்தரும். வியாபார ரீதியா, குடும்ப ரீதியா, அப்புறம் முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் நீண்ட வருஷங்களா நடந்திருக்காது, இப்போ முயற்சிகள் நடக்கும். ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்குகிறது. உங்க ராசிக்கு பெரும்பாலும் யோகாதிபதியாக விளங்கக்கூடிய சூரிய பகவான், ஃபர்ஸ்ட் ரைட் மே சூரிய பகவான் வந்து நமக்கு அவர் வந்து உங்க ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானத்துல பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அவர் தான் சம்பாதிக்காரருக்குன்னா அவர் பலமா இருந்தால் போதும், பணம் கொட்டும் கொட்டும். ஜெனரலாக சூரியன் பலமா இருந்தால் நீங்க பிரகாசம், வாழ்க்கையிலே பிரகாசம். இந்த கிரகங்களுடைய உள்வாங்கிய தத்துவமே அப்படிதான். ஏன்னா சந்திரன் பலமா இருந்தா அவங்க வந்து மதிநுட்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சூரிய பகவான் பலமா இருந்தால் ஒரு அரசனுக்கு நிகரான ஒரு ஒரு ஆற்றல், ஒரு ஆளுமை எல்லாம் உண்டாகும். அப்போ நாலாம் வீ நமக்கு வந்து பத்தாம் வீட்டுல கேந்திரத்துல வந்து பாவிகளுக்கு சுபிக்ஷம் அல்லவா, அந்த இடத்துல சூரியன் போய் பலமா உட்கார்ந்துருக்கிறார் மேஷராசி அன்பர்களுக்கு. மிகப்பெரிய யோகம் இது. அதுக்கப்புறம் கூட அவர் பதினொன்னுக்கு வராரு, நல்லதுதான். ஏற்கனவே அங்க சனி பகவான் இருக்கிறார். ஸோ சனி பகவான் பதினொன்னுல இருக்கிறது உங்களுக்கு பத்து கோடி தொழில் ஸ்தானாதிபதி. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கெரியர் முக்கியம் இல்லையா? ஏன்னா தொழில் இம்பார்ட்டன்ட். தொழில் இல்லைன்னு வருமானம் இருக்காது, வருமானம் இல்லை குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஆக ஸோ டென்த் லார்டு வந்து லெவன்த்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ தொழில் மூலமாக லாபத்தை கொடுக்குறாரு. அவர் என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் உயர்வினை கொடுக்குறாரு, ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறாரு. தொழிலில் இருந்தாலும் எதிர்பாராத வருமானத்தை கொடுக்குறாரு. சொந்த தொழில் இருந்தாலும் அதுக்குண்டாகின வருமானத்தை நல்லா கொடுக்குறாரு. So tenth lord in the eleventh house, the position of gains, you get unexpected success இந்த பிசினஸ் லைன். ஓகே, கெரியர் லைனில் நல்ல ப்ராஸ்பெக்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராசிலே குரு இருக்கிறார். ராசிலே குரு இருந்தால் என்ன நடக்கும் நமக்கு? மேஷராசி அன்பர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐந்தாம் வீடுன்னு பார்க்குறார். ஐந்தாம் வீடுன்னு பார்த்தா என்ன பண்ணுவார்? பிள்ளைகளை உயர்வு பாதையை நோக்கி கொண்டு செல்வார். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல புத்தி, நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எங்கள் பையனாவது டாக்டர் படிக்கணும், எங்கள் ப நான் எதோ இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பையன் அவன் என் பொண்ணாவது டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும் அப்படின்ற ஆசைகள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விசேஷமான நல்ல நிலை உண்டாக்கும். ஸோ அது ஒரு அற்புதமான யோகம். குரு பார்வை ஐந்தில் படுறதுனால என்னாவது குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். மலையை சேர்ந்த ஏற்கனவே சொல்லியிருக்கிற மேஷராசி நம்மளுக்கு மலைகள்லேயே தெய்வம் இருக்கும். மேஷராசிக்கு வந்து மலை சார்ந்த பகுதிகளிலும் தெய்வங்கள் இருக்கும், குலதெய்வங்கள். அவங்க அந்த குலதெய்வத்தினுடைய அருள் என்பது கிடைக்கும். காரணம் என்றால் குரு வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு பார்க்குறாரு ஐந்தாம் வீடு. ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். களத்திர வகையில இருக்கின்ற கூட்டு தொழில் இருக்கின்ற பிரச்சனைகள் நீக்கிறார். மனைவிக்கு வருமானத்தை கொடுக்கிறார், நகை நட்டு கொடுக்கிறார், பாக்கியத்தை உருவாக்கிக்கிறார், களத்திர வகையில தனப்பிராப்தி உண்டாக்கிக்கிறார். ஸோ நீங்கள் செய்யும் தொழிலோ சம்பந்தப்பட்ட வட்டாரங்களில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மைகள் அள்ளித்தருகிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதை விட வேறு என்ன வேணுங்க? அதாவது குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிநாதன் பார்க்குறாருன்னும் போது ராசி சிறப்படையுது. முதல்ல நம்ம எங்கே போனாலும் நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்போ எங்கே போனாலும் நீங்கள் இல்லாமல் அந்த காரியங்களை நடக்காது. உங்களோட தலைமையில் வந்து அந்த காரியங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெருந்தன்மை ஏற்படும். காரணம் என்றால் குரு பகவானுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுகிறதுனால. அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானாதி ரெண்டு ஏழு கூடிய சப்தமாதிபதி மேலே விழுகிறது, மூணு ஆறு கூடிய வழக்கஸ்தானாதிபதி மேலே விழுகிறது. ஸோ எல்லா முயற்சிகளும் சூப்பராக நடக்கும், எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பன்னெண்டுல ராகு, பாவக்கிரகங்களை பன்னெண்டுல மறையும் போது நமக்கு எதிரிகள் தொல்லை வந்து நீங்கி போயிடும். வெளிநாட்டுக்கு எடுக்கும் நீங்கள் முயற்சிகளை வெளிநாட்டுக்கு போய் பன்னெண்டாம் வீடுன்னு பெரும்பாலும் ஐஎன்எஸ் ஐஎன்எஸ் சுகம். நீங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சிரமங்கள் இருந்திருக்குது, நல்ல ஒரு எதிரிகள் தொல்லை, செய்யும் இடத்துல நிம்மதி இல்லை, இப்படி எல்லாம் வந்து நமக்கு நீங்கி போயிடும். ஆக பிப்ரவரி மாதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. என்ன நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த முப்பது நாளில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பணத்தை தொழில் பண்ணுறதுக்காக பணம் கேட்டிருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு தேடி வரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அரசாங்க உத்தியோகத்துக்கு நிறைய பேர் விண்ணப்பங்கள் பண்ணியிருப்பீங்க, அதில் சிலருக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
மருத்துவ ரீதியாக ஏதாவது ஒரு கடைகளோ அல்லது தொழில்களோ வைக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கு உண்டாகினா சூழ்நிலைகள் உருவாகும். பூர்வீக சொத்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லை ஒரு வழக்கு சாதகமாக முடிஞ்சு நமக்கு ஒரு ஒரு இன்சூரன்ஸ் பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சிக்கிய பணம் கண்டிப்பாக இப்போ உங்கள் கைக்கு கிடைக்கும். வழக்கு இல்லை ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்க, அந்த முயற்சி நடக்கல, அரசாங்கம் சார்ந்த வருமானங்களுக்காக ரொம்ப ட்ரை பண்ணீங்க, கிடைக்கல, நிச்சயமாக கிடைக்கும். இப்போ சம்பாத்தியக்காரக்குன்னு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால நாலாம் வீட்டுன்னு பார்க்குறாரு. தாய் வழியாக கூட நமக்கு ஆதரவு கொடுக்குறாரு, வருமானம் கொடுக்குறாரு. தொழிலில் ஒரு மி மிக மிதமிஞ்சிய வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்று சனி பகவான் நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. ஏன்னா லாபம் தொழில் செய்கிறது மட்டும் இல்லை, அந்த தொழிலுக்கு லாபம் கிடைக்கணும் இல்லையா? அப்போ தான் நீங்கள் அடுத்த தொழிலுக்கு அடுத்து கேட்ட போக முடியும். So everything will be get very easily. So these all positions will be promised you. Definitely you get a great success in the February month. Okay? Sarve jana sukhino bhavantu.